வணக்கம் இது எஸ்எம்எஸ் கிண்டுமேட்ரி மோனி இன்னைக்கு நம்ம பார்க்க வரன் செங்குந்தர் கேஸ்டஸ்வங்க இவங்க பெயரடி சௌமியா இவங்களுடைய ப்ரிஃபர் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பிறந்திருக்காங்க மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் இவங்க பிஇ பண்ணியிருக்காங்க சென்னையில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்காங்க மாதம் நாற்பத்தி அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்க சொந்த ஊரை இவங்களுக்கு சென்னை இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே நாலு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறவங்களா இனி முதலியார் கேஸ்ட்டு ஓகேன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு

எங்க கூட சேர்ந்து நீங்களும் எதனால உங்களுக்கு திருமணம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன மீட்டப் மாதிரி வச்சுக்கலாம் மே மாசத்துல இருந்து தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை நாங்க பண்ணலாம்னு இருக்கிறோம் பத்தரை மணிக்கு மேல இந்த மீட்டப் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு சீக்கிரமா எங்களால முடிஞ்ச சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்க முடியும் இதுக்கான வழிவகைகள் என்ன அப்படின்றத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இது வந்து கிட்ட பதிவு பண்றவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது பதிவு பண்ணாதவங்க புதுசா நீங்க பதிவு பண்ணும் நினைக்கிறவங்க இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் நீங்க சனிக்கிழமை தாராளமா எங்களுக்கு முதல் நாள் கால் பண்ணிட்டு எங்க கிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்க வரலாம்